இன்றைய வேத வசனம் லேவியராகமம் இருபத்தி ஆறு பனிரெண்டு. நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். ஆம், நம் தேவன் நம் மத்தியில் இருப்பவர். அப்படியே இஸ்ரவேல் ஜனங்கள் யோர்தானை கடக்கும்போது நம் தேவன் உடன்படிக்கை பெட்டியில் அவர்களோடே இருந்து யோர்தானை வற்றி போக பண்ணினார். அன்றியும் எரிகோ மதில் தகர்க்கப்பட்டது எப்படி? உடன்படிக்கை பெட்டியில் தேவன் இருந்து எரிகோவை சுற்றி வந்ததால் அல்லவா? அன்றியும் அவர்களின் கானான் பிரயாசத்தில் தேவன் அவர்கள் நடுவில் பகலில் மேகஸ்தம்பம், இரவில் அக்னி ஸ்தம்பம் என வழி நடத்தினார். அப்படியே தேவன் நம் வாழ்வில் இருக்கும் எரிகோ மாதிரி தடைகளை உடைக்கவும், யோர்தான் போல புரண்டோடும் பிரச்சனைகளை தீர்க்கவும் தேவன் அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் நடுவிலிருந்து அற்புதம் செய்தது போல நம் நடுவில் இருந்து எல்லாவற்றையும் சரி செய்வார். அவரே நம் தேவனாயிருப்பார். நாம் அவருடைய சொந்த ஜனமாய் இருப்போம். எங்கள் வாழ்க்கையில் எங்கள் நடுவில் இருக்கும் எங்கள் நல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.